அக்பர் வா சீதா வா அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு கொஞ்சிக்கிட்டே வந்துட்டு இப்படியே இப்படி போயிருக்கும். இது இவனுங்களுக்கு பொறுக்கல. இது என்னடா அது, இந்த மாதிரி அக்பரும் சீதாவும் ஒன்று சேர்வதா? இந்த விஸ்வ இந்து பரிஷத்துக்காரவங்க நீதிமன்றம் போகாம இந்த கூட்டுக்குள்ள இறங்கி அது எப்படி எங்க சீதாவோட நீ உறவு கூறலாம்னு அக்பர்கிட்ட கேட்டிருந்தாலும் அது நியாயம்.
ஆ.
பயங்கரமான ரொம்ப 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 பிரசித்தி. அதான் எப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க, சிறப்பு பேருந்து விடுவாங்க அந்த கோயிலுக்கு எப்பயுமே. அந்த அளவுக்கு அந்த மக்கள் வர வேண்டிய. ஆனா அங்க உள்ள உள்ள சிலை, அந்த சிலைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியாது. ஆனா அந்த சிலை இப்ப போய் நான் சமீப காலத்துல எல்லாம் பாக்குறேன், அந்த சிலை பாத்தீங்கன்னா புத்தர் சிலை தான். ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் வந்து கதைகள், இதெல்லாம் கதை, இது வந்து உண்மை அல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உண்மையிலேயே புத்தகங்கள்ல நம்ம அப்படிதான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா புத்தகங்கள்ல அது வந்து கதை.
ஆமா.
இதிகாசங்கள் புராணங்கள் அப்படின்னா அது கதை தான், அது இயற்றப்பட்ட கதைகள் தான் அது.
கதைதான்.
அப்படி ஒண்ணு அதை அவங்க சொன்னதுக்காக அங்கே உள்ள விஸ்வ இந்து பரிஷத் எல்லாம் சேர்ந்து பெரிய அளவுல சண்டை போட்டு, அது ஒரு தனியார் பள்ளி, பெரிய அளவுல சண்டை போட்டு அந்த அந்த டீச்சரை வந்து ஆசிரியரை வந்து பணி நீக்கம் செஞ்சாங்க. அந்த அவர் சொன்னது என்னன்னா, பத்திரிகை துறையில் வேலை பார்க்கின்ற பெண்கள் எல்லாம் அதற்கு மேலே உள்ளவர்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு, அவர் ரொம்ப ரொம்ப திணறி போயிட்டார். அந்த நேரத்துல ரொம்ப திணறி போய் என்னடா இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு. இவங்கெல்லாம் அதாவது என்னன்னா, இதுக்கு அவரை மட்டும் குறை சொல்ல முடியாது. அவர் வணங்குற, அவர் நேசிக்கின்ற, பூஜிக்கின்ற சங்கராச்சாரியார் அப்படித்தானே சொல்லியிருக்கிறாரு. வேலைக்கு போகின்ற பெண்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள்ங்கிறாரு.
ஆமா.
இந்த பெண்கள் அவங்க பெண்கள் கிடையாது. ஆனா இந்த பெண்கள் இருக்கிறாங்களே, இந்த பார்ப்பன பெண்கள், அடாடா அவர்கள் தங்களை பற்றி ஏதோ ரொம்ப உயர்வாக நினைச்சுக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு இவங்க பேசுற பேச்சு இவங்க செய்யறது பாத்தீங்கன்னா, அப்போ அவங்க சொல்றாங்க இந்த விஷயத்த. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொட்டும் பூவும் என்னுடைய தாய் வைத்தது, இந்த பொட்டும் பூவையும் என்னுடைய இடையில் வந்து இடையில் சென்று என் கணவருக்காக நான் இழக்க விரும்பவில்லை சொல்றாங்க. இது எப்படி உங்களுக்கு இது என்ன வந்ததுன்னு கேட்கிறப்ப நான் அப்ப சொல்றாங்க அவங்க, நான் திராவிட கழகத்துல வீரமணி அவர்களை சந்திக்கும் பொழுது அவர் என்னிடம் சொன்னதை நான் இப்படி நினைவு கூர்கிறேன்னு சொல்றாங்க.
திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது விடுதலை செய்தி பிரிவில் பணிபுரிகின்ற தோழர் இசையன்பன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்,
வணக்கங்க. வணக்கம். சொல்லுங்க.
நம்மளுடைய நீதிமன்றங்கள் வந்து பல வித்தியாசமான வழக்குகளை சந்திச்சிருக்கு. ஆனா இப்படி போன்ற ஒரு விசித்திரமான வழக்கையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு.
ஆமா.
என்ன என்ன வழக்குனாக்க, ஒரு சிங்கம் அக்பர் சீதா, இந்த சிங்கத்தை ஒரு கூண்டுல அடைக்க கூடாது அப்படிங்கிறது விசித்திரமான வழக்கு தானே.
ம். ம்.
சிங்கம், சிங்கம், விலங்குகள் சிங்கம்,
சிங்கத்துக்கு இவ்வளவு நாளா மனிதனுக்கு தான் வழக்கு வந்துட்டு இருந்தது.
சிங்கம்,
ஆமா.
அதுதான் சிங்கம். மனிதர்கள் செய்வது அசிங்கம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சிங்கங்களுக்கு எதிராக மனிதர்கள் செய்வது அசிங்கம், அப்படித்தான் நம்ம சொல்லணும்.
அசிங்கம்.
அசிங்கம். அதாவது நம்முடைய சகிப்புத்தன்மை, மனிதர்களுடைய சகிப்புத்தன்மை, குறிப்பாக இந்து சங்கிகளுடைய சகிப்புத்தன்மை, சங்கிகளுடைய சகிப்புத்தன்மை எவ்வளவு மட்டகரமாக இருக்கிறது என்பதற்கு மிக இப்ப சமீப காலத்துல ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இதுதான். இது உண்மையிலேயே வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த செய்தி வந்து இந்தியா முழுக்க பரவலா கண்டிக்கப்பட வேண்டிய செய்தியாக மாறப்பட்டிருக்கணும், மாத்திருக்கணும். இந்தியா கூட்டணியே அந்த வேலையை செஞ்சிருக்கணும். ஏன்னா இது ஒன்றும் சாதாரண செய்தி அல்ல, சாதாரண செய்தியா கடந்து போக முடியாது. எங்கிருந்தோ கொண்டு வரப்படுகின்ற இரண்டு சிங்கங்கள் மேற்கு வங்காளத்துல உள்ள உயிரியல் பூங்கா கொண்டு வந்து சேர்க்கப்படுது. அந்த வேறு வேறு பக்கம் இருந்து கொண்டு வர்றப்போ அந்த சிங்கத்தினுடைய பெயர், ஆண் சிங்கத்தினுடைய பெயர் அக்பர், பெண் சிங்கத்தினுடைய பெயர் சீதா. இதுலயே நமக்கு ஒப்புதல் இல்லை, அது வேற விஷயம். இந்த பெயர்கள்லாம் இப்படி ஏன் வைக்கிறீங்க, விலங்குகளுக்கு போய் வைக்கிறீங்க நம்ம வந்து கேட்போம். நமக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனாலும் இந்த இரண்டு சிங்கங்கள், அந்த சிங்கங்களை நம்ம வந்து பெயரை சொல்லி அழைக்கிறப்போ அந்த சிங்கத்துக்கு நம்ம பெயர்லாம் அதுக்கு தெரியாது. இந்த ஒளி, இந்த ஒளியினுடைய அந்த தன்மை அதை புரிஞ்சுக்கிட்டு அது வந்து நம்மளை, ஓ இது நமக்கான சமிச்சை அப்படின்னு அது நினைச்சுப்போம், அவ்வளவுதான்.
ஆமா.
இவ்வளவுதானே ஒழிய அதுக்கு வந்து நம்ம பேர் இதுதான் அப்படின்னு அதுக்கு தெரியாது, தெரிய போற வாய்ப்பும் கிடையாது.
சரி.
அப்படி உள்ள இரண்டு சிங்கங்கள் இயல்பா பொதுவாகவே வந்து உயிரினங்களுடைய வேலையே என்ன, பொதுவாக மனிதர்களை தாண்டி மற்றவற்றை எடுத்துக்கொண்டால் விலங்குகளாகட்டும், ஊர்வன பரப்பன எல்லாமே எதை வேணா எடுத்துக்கோம். அவைகளுடைய வேலை அது அவைகளுக்கான உணவை தேடுவது, இன பெருக்கம் செய்வது. இதை தவிர அதுகளுக்கு வேற வேலையே கிடையாது, வேற ஒன்றும் தெரியாது,
ஆமா.
அவ்வளவுதான். ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தோட உறவுல இருக்குது, இவ்வளவுதான். அது வந்து எடுத்துக்காட்டு. மனிதர்கள்ட்ட நம்ம அதை தான் சொல்லணும். மனிதர்கள் மனிதர்களோட உறவுல இருங்கன்னு தான் நம்மளும் சொல்லணும். அந்த மாதிரி இருந்திருக்கணும். அப்படி ஒரு சிங்கத்தினுடைய பெயர் அக்பர், ஒரு இன்னொரு சிங்கத்தினுடைய பெயர் சீதா என்பதை விஸ்வ இந்து பரிஷத் சங்கிகள் அவங்க வந்து ஒருவேளை அந்த ஜூக்குள்ள போனாங்களா என்னன்னு தெரியல, போறப்ப இந்த பெயரை கேள்விப்பட்டிருப்பாங்க. அக்பர் வா சீதா வா அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு கொஞ்சிக்கிட்டே வந்துட்டு இப்படியே இப்படி போயிருக்கும். இது இவனுங்களுக்கு பொறுக்கலை. இது என்னடா அது இந்த மாதிரி அக்பரும் சீதாவும் ஒன்று சேர்வதா? சீதாவிடம் ஒன்று சேர்வதென்றால் ராமனால் மட்டும்தான் முடியும். இவனுடைய இது அதுக்கே ராமன் பேர் வச்சிருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பாங்க. அப்ப கூட அவனுங்க அப்ப கூட யோசிக்க மாட்டானுங்க.
ஆமா, ஆமா.
ஒரு விலங்குக்கு போய் ராமன் பேர் வச்சிருக்காங்கன்னு யோசிச்சா பரவாயில்லையே, அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அப்படிலாம் யோசிக்காம அவங்க அதை மகிழ்ச்சியா கொண்டாடி இருப்பாங்க. அக்பருங்கிற பேர் உள்ள ஒரு ஆண் சிங்கம் சீதா என்கின்ற ஒரு பெண் சிங்கத்தோடு எப்படி சேர்ந்து இருக்கலாம்?
இது வந்து என்ன மாதிரியான ஒரு இதற்காக ஒரு கேஸ், இது எனக்கு உண்மையை புரியல. அதாவது இந்த விஸ்வ இந்து பரிஷத் தோழர்களுடைய பழக்க வழக்கங்கள் இதுதான். ஆனா எந்த நம்பிக்கையின் பேர்ல இவங்க நீதிமன்றம் நாடுறாங்க, இந்த ஒரு செய்திக்காக நீதிமன்றம் நாடுறாங்க இப்படி யோசிக்கிறப்போ நமக்கு வந்து விசித்திரமான வழக்குகள்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். எடுத்துக்காட்டா சிதம்பரத்துல தீட்சிதர்களை பத்தி சொல்றப்ப சொல்லுவாங்க, அவங்க வந்து தேவலோகத்துல இருந்து வந்தவங்க, அந்த தீட்சிதர்கள் குடும்பங்கள் அப்படி வந்த குடும்பத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து சில இதை வந்து நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் என்று இவங்க எடுத்துக்கிறதுனால நீதிமன்றங்களே எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் வந்து அதை வந்து கையை வைக்கக்கூடாது, அதன் பக்கத்துல நம்ம போகக்கூடாது அப்படி நீதிமன்றங்கள் நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையோடு இருப்பதால் அந்த மனப்பான்மை தான் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு செய்தியை இப்படி ஒரு கேஸை வந்து ஒரு இதுக்குள்ள கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. என்னது ஒரு பெரிய செய்தியா வந்து நீதிமன்றங்கள் இதை வழக்க எடுத்துச்சா என்ன ஏது எதுவுமே நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்த ஒரே செய்தி சிங்கங்களை பற்றி விஸ்வ இந்து பரிஷத் என்ன சொல்லியிருக்கிறாங்க தான். எவ்வளவு மோசமாக இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு இதுதான். மிக மோசமான எடுத்துக்காட்டு, சிறந்த இல்லை, மிக மோசமான எடுத்துக்காட்டு இது. ஏன்னா இது அப்ப நம்ம யோசிச்சு பாக்குறப்ப ஏன் இப்படி இவங்க சொல்றாங்க அப்படின்னா, இவங்க இப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாட்டை ஆளுகின்ற பிரதமரே அப்படியாப்பட்டவர் தானே. அவரே என்ன சொல்றாரு? அவரே மிக அந்த கர்நாடகா எலெக்ஷன் அப்ப வந்து என்ன பண்ணாரு? அவரே வந்து சொல்லக்கூடியதெல்லாம் இப்படித்தான் சொல்றாரு.
பஜ்ரங் பலி.
இப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு நாட்டுல உள்ள பிரதமர் கீழ் உள்ள மற்ற அமைச்சர்கள், அவர்களோடு தொடர்புடைய மற்ற மாநில முதலமைச்சர்கள், அவர்கள் கீழே இருக்கின்ற இந்த பாஜக, விஸ்வ இந்து போன்ற பரிஷத் போன்ற அமைப்புகள், இவையெல்லாம் எதை செய்து கொண்டிருக்கின்றன என்றால் முழுக்க முழுக்க மதம் என்கின்ற பெயரில் மனிதனை பிளவுபடுத்தி கூறு கூறாக போடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
இப்ப இவ்வளவு நாளா மனிதனைத்தான் கூறு போட்டு இருந்தாங்க, இப்ப விலங்குகிட்டையும் போயிடுச்சு, அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு.
ரொம்ப கடுமையா இதை விலங்குகளிடம் செல்வது என்பது அவர்களுக்கு மிக சாதாரணம். எப்பயுமே விலங்குகள்கிட்ட அவங்க விலங்குக்குரிய அந்த மூளைத்தன்மையோட உள்ளவங்க வேற என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு தெரியும், காதலர் தினத்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு நாயை கட்டிக்கிட்டு ரெண்டு நாய்க்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ஆமா,
இது மாதிரி கழுதிக்கும் கழுதிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் அவங்க. ஏன்னா அவங்க வேலையே இதுதான்
காதல்னா அது எல்லாத்துக்கும் பொதுவானது. விலங்குகளுக்கும் காதல் இருக்குது, வீட்டு விலங்குகளுக்கும் எல்லாத்துக்குமே காதல் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது என்ன விலங்கு விலங்கையும் சேர்த்து வைக்கிறது, நாய் நாயும் அதுவும் காதல் பண்ண வேண்டியதுதான், மனுஷனுக்கும் காதல்.
இருக்கு. இதை வந்து இவன் நீதிமன்றம் போக, இந்த விஸ்வ இந்து பரிஷத்துக்காரவங்க நீதிமன்றம் போகாம இந்த கூண்டுக்குள்ள இறங்கி அதை எப்படி எங்க சீதாவோட நீ உறவு கொள்ளலாம்னு அக்பர்கிட்ட கேட்டிருந்தாலும் அது நியாயம். அந்த கூண்டுக்குள்ள இறங்கி அது கேட்டிருந்தா நியாயம், கேட்டிருந்தா அது பதில் சொல், அது பதில் கொடுத்துருக்கோம், அது பதில் கொடுத்துருக்கோம், எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துருக்கோம்.
ஆமா. கேட்டிருந்திருக்கு. ஆமா,
அதை விட்டுட்டு நீதிமன்றத்துக்கு எடுத்து போறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல கொண்டு இந்த கேஸை கொண்டு போட்டுக்கிட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
பார்ப்போம் நீதிமன்றத்துல என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் என்ன சொல்றோம்னா, இந்த நாடு, ஆமா, அது ஒரு பக்கம் வீணடிக்கிறார்கள் என்பது நாட்டினுடைய எல்லாமே வீணடிக்கப்பட்டதுதான்.
இது நேரத்தை வீணடிக்கிறது.
என்னமோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய சில நீதிபதிகள், குறிப்பாக தலைமை நீதிபதி மிக சரியாக நீதி நியாயம் என்னவோ அதை சரியாக எடுத்துக்கொண்டு செல்வதால் நாம கொஞ்சம் நம்பிக்கையோட இன்னும் இருக்கிறோம். ஏன்னா மனிதர்கள், நம்மை போன்ற மனிதர்களுடைய கடைசி நம்பிக்கை வந்து நீதிமன்றங்கள் தான். இந்த நீதிமன்றங்கள் என்ன சொல்லுகின்றதோ அதை வைத்துத்தான் நாம் எந்த முடிவுமே எடுக்க முடியும். நாட்டினுடைய வளர்ச்சி, தனி மனித வளர்ச்சி எல்லாமே அதோட சேர்ந்த ஒன்றாக தான் இருக்குது இங்க இந்த நாட்டுல. அப்படிங்கிறப்போ நிச்சயமா நீதிமன்றங்கள் சரியான வழிகாட்டும் அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த அரசு வந்து நிச்சயமா கூப்பிட்டு, நான் என்ன சொல்றேன்னா, அங்கே உள்ள விஸ்வ இந்து பட்சத்தினுடைய தலைமை இவங்க இருப்பாங்க, பாஜகவுடைய தலைமை இருப்பாங்க. இது என்னடா இந்த மாதிரிலாம் வந்துகிட்டு இது பண்ணீங்கன்னா நம்ம கட்சி எப்படி வளர்க்கறதுன்னு அவங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்திருக்க வேண்டாமா, சொல்லியிருக்க வேண்டாமா? இது எப்படி வளர்க்க முடியும், நம்ம எப்படி கட்சியை வளர்க்க முடியும், இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா மக்களோட போய் ஏந்து, அதாவது மக்களோட சேர்ந்து போறது எப்படின்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? தனிப்பட்ட மனிதனை கூட நீங்க, நான் என்ன சொல்றேன்னா, வேற்று மனிதத்தை, வேற்று மதத்தவரையும் நீங்க வந்து உங்களுடைய அன்பால பண்பால நீங்க இழுக்க பார்க்கணும். ஏன்னா இங்க உள்ள வேற்று மனித மதத்தினர் அப்படிங்கிற வந்து வேற நாட்டுல இருந்து வந்த மதத்துக்காரங்க கிடையாது.
அரவணைச்சு போகணும்.
வேற நாம இந்த நாட்டுல, இந்த இந்தியாவுல இங்க இருக்கக்கூடிய இந்து மதத்தினுடைய ஜாதி கொடுமைகள் தாங்க மாட்டாம இங்க இருந்து போனவங்க. அப்படிங்கிறப்போ அவங்கள நீங்க எப்படி பண்படுத்தி நீங்க கொண்டு வரணும்? உங்களுடைய அன்பால பண்பால திருத்தினாதான் முடியும். நீங்க அதை செய்யாம நீங்க வந்து முழுக்க முழுக்க அந்த அதாவது நமக்கு என்ன தோணுதுன்னா, குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு முன்னால வந்து முஸ்லிம் மன்னர்கள் வந்து நாட்டை ஆள வந்தாங்க, புடிச்சாங்க, இந்தியா வந்து புடிச்சாங்க. ஆமா, உண்மைதான். அந்த நேரத்துல வந்து இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த மன்னர்கள் பெரும்பாலும் வந்து வேற, அதாவது நம்ம இந்து மதம்ங்கிற பேர் அப்ப கிடையாது. ஆனால் அந்த மதத்தினுடைய தன்மைகள் உடையவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த இஸ்லாமிய மன்னர்கள் வர்றப்ப அவங்களுக்கு இவங்களுக்கும் சண்டை நடக்குது. அந்த சண்டைகளை பெரும்பாலும் போர்கள்ல வந்து இந்திய மன்னர்கள் பெரும்பாலும் தோற்கிறார்கள். அதிகமாக 100க்கு 99 விழுக்காடு தோற்றுவிட்டனர். அப்படி தோற்கிறப்போ இவங்க அவங்களுடைய ஆளுமைக்கு இவங்க எல்லாமே போயிடுறாங்க. இந்த ஆளுமைக்கு போறதுனால அப்ப பாத்தீங்கன்னா நல்ல வாய்ப்பாக நமக்கு தமிழ்நாட்டு பக்கம் அந்த இஸ்லாமியர்கள் படையெடுத்து வரல.
இந்த பக்கம் வரல. மாலிக் கபூர் அப்படிங்கிற ஒருத்தன் மட்டும்தான் இந்த பக்கம் வந்து மதுரை வரைக்கும் வந்து போனவன். மற்றபடி வேற எந்த இஸ்லாமிய மன்னர்களும் தமிழ்நாட்டுக்குள்ள படையெடுத்து வரல. அதனால நமக்கு அதனுடைய கடுமை இது நமக்கு தெரியலைங்கிறது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். இப்ப நீங்க வந்து மதத்தின் பெயரால அந்த பக்கம் எப்படி இவங்களை திரட்ட முடியுதுன்னா இதுதான் காரணம். அந்த இஸ்லாமிய மன்னர்கள் இங்க வந்து ஆட்சி புரிந்த காலகட்டம், அந்த காலகட்டத்துல நடந்த பிரச்சனைகள், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இவங்க இது பண்றாங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, இதை எவ்வளவு காலமா இதை சொல்லுவோம். அப்படி நம்ம ஒன்ன கணக்குல எடுத்துக்கிட்டா இந்த இந்து மதம் அப்படின்னு ஒண்ணு நீங்க சொல்றீங்களே, இந்த இந்து கடவுள்கள் சொல்றீங்களே, இந்த கடவுள்களுக்கு முன்னாடி யார் இருந்தா இங்க இந்த நாட்டுல? புத்த மார்க்கம் தானே இருந்தது, சைன மார்க்கம் தானே இருந்தது. அதையெல்லாம் அடிச்சு தானே நீங்க வந்தீங்க. மதுரை பக்கத்துல பாண்டி கோயில்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பாண்டி கோயிலுங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அது எப்படி பிரசித்தி பெற்ற கோயில்னா, அந்த கோயிலுக்குள்ள வந்து நம்ம கேட்டதெல்லாம் வந்து நடக்கும், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க அந்த பாண்டி கோயில். அந்த பாண்டி கோயில் என்னன்னா, அந்த பாண்டி கோயிலுடைய ஒரு எங்களுக்கும் அந்த பாண்டி கோயிலுக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. என்னுடைய பெரியம்மா வந்து அந்த பாண்டி கோயிலுடைய பாண்டி கோயில்ல உள்ள ஒரு ட்ரஸ்டியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் எங்க பெரியப்பா, அவர் அந்த கோயிலுக்கான தொடர்புடையவர். அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரொம்ப பயங்கரமான, ரொம்ப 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 பிரசித்தி. அதாவது எப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க, சிறப்பு பேருந்து விடுவாங்க அந்த கோயிலுக்கு எப்பயுமே. அந்த அளவுக்கு அந்த மக்கள் வர வேண்டிய. ஆனா அங்க உள்ள உள்ள சிலை, அந்த சிலைக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. ஆனா அந்த சிலை இப்ப போய் நான் சமீப காலத்துல எல்லாம் பாக்குறேன், அந்த சிலை பாத்தீங்கன்னா புத்தர் சிலை தான். புத்தருடைய சிலையில மீசையை வச்சு இது பண்ணிருக்காங்க.
ஓ,
ஆனா புத்தன் எப்படி உட்கார்ந்துருந்தானோ அப்படித்தான் உட்கார்ந்துருப்பாரு அந்த சிலை.
அதே
அதே பொசிஷன் அந்த மாதிரிதான் உட்கார்ந்துருப்பாரு. அந்த சிலையை வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சிலை கிடந்திருக்கும், எங்கேயாவது அங்கங்கேயும் இருந்திருக்கும். அந்த சிலையை தூக்கிட்டு வச்சு இவங்க வந்து பாண்டி முனி அதுன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணி விட்டு பண்ணிட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பேர் மாற்றி வைக்கிறாங்க.
அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அது இது பண்ணிக்கிறது இல்லை. ஆனா இப்படித்தான் வந்து இந்து மதத்தினுடைய கோயில்கள் அனைத்துமே உண்டு பண்ணப்பட்டன. இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல பாருங்க, புத்த விகாரங்கள் இடிக்கப்பட்டுதான் கோயில்கள் கட்டப்பட்டன. இப்படியெல்லாம் வந்து பண்ணது. பின்னாடி வந்து நீங்க அதே மாதிரி இன்னொரு படையெடுத்து வருகிறான். படையெடுத்து வந்து இங்க வந்து பொதுவாக அந்த காலத்துல வந்து மன்னர்கள் அப்படித்தானே இருந்தாங்க. எந்த மன்னன் இப்போ நம்ம இவங்களே எடுத்துக்கிடுவோம், சேர சோழ பாண்டியர் பல்லவர், இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு போர் நடக்குதுன்னா அந்த எதிரி நாட்டுக்கு போய் எதிரி நாட்டை கைப்பற்றுவதோட எப்படி கைப்பற்றுனாங்க நமக்கே தெரியும். எப்படி கைப்பற்றுறாங்க? அங்கே உள்ள கட்டடங்கள்லாம் இடிக்கிறது, அங்கே உள்ள நகைகள்லாம் கொள்ளையடிக்கிறது, அங்கே உள்ள பெண்களை எல்லாம் தூக்கிட்டு வர்றது, இதுதானே செஞ்சாங்க.
ஆமா.
அது நாகரிகமற்ற சமுதாய காலம் அல்ல, அந்த காலத்தினுடைய நாகரிகம் அப்படி வேணா வச்சுக்கலாம். அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல நடந்ததை நீங்க இன்னமும் வந்து எடுத்துக்கிட்டு இன்னமும் அதை பேசிக்கிட்டு இந்த மன்னர்கள் அப்படி செய்தார்கள், அந்த மன்னர்கள் அப்படி செய்தார்கள் அப்படியே போனோம்னா நாம் என்னைக்குத்தான் மனிதனா மாறுறது?
மதங்களற்ற மனிதனாக எப்பதான் இருக்கிறது? அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ஆட்சி நமக்கு கொடுக்கல. அதாவது இந்த ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கல. இந்த ஒன்றிய அரசு மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால், இந்த பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் இந்த சிங்கங்கள் மேல, சிங்கங்களை வந்து அதன் மேல தொடக்கப்படுகிற ஒரு வழக்கு. இது மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய ஆபத்து, பெரிய ஆபத்து.
ஆபத்தை நோக்கி
இது சாதாரண விஷயமே கிடையாது. அதனால இதை வந்து நம்ம வந்து கேலி பொருளாவோ எப்பவுமே சங்கிகள் செய்யற கேலியா நம்ம இதை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு இது கேலியான விஷயமே அல்ல. இது இந்தியாவுக்கு நாடு முழுக்க இவர்கள் கையில் இந்த நாடு சிக்குண்டால் என்ன ஆகும்?
ஆபத்தான
இப்ப இருக்கிறத விட அடுத்த முறை, ஏன்னா அடுத்த முறை வந்து இப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் நமக்கான பேச்சு சுதந்திரம்லாம் அப்ப இருக்கும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கும் எனக்கும் பேச்சு சுதந்திரம் இருக்கும் என்பது எனக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல, இப்ப முறை ஆட்சி கொடுத்ததுக்கே இந்த நிலைமை வந்துருச்சு. இன்னும் மீண்டும் கொடுத்தாக்க அப்ப பேச முடியாது, எழுத முடியாது, அடிமையா.
இருக்குது, பேச்சு சுதந்திரமே இருக்காது. எல்லாத்தையும் அவன் சொல்லுவான், ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அப்பதான் அந்த நாட்டுல வாழலாமா, அப்பதான் உனக்கு சோறு தண்ணி கிடைக்குமா, எல்லாமே சொல்லுவான்.
ஆமா
இப்படி ஒரு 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 விளைவை சந்திப்பதற்கான ஒரு ஒரு அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு இந்த நாடு. அப்படி போறதுக்கு நாமளே வந்து காரணமா இருக்கக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய பணி இது, மிக முக்கிய பணி. நாம வந்து இந்தியா முழுக்க இந்த மாதிரியான செய்திகளை எடுத்து பரப்பி கொண்டு போகணும். இப்ப நமக்கு தெரியும், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி, 2 வாரம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன், கர்நாடகால ஒரு ஆசிரியர் வந்து, ஆசிரியை அவங்க வந்து இதுல பாடம் நடத்துறப்ப என்ன சொல்றாங்கன்னா, ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் வந்து கதைகள், இதெல்லாம் கதை, இது வந்து உண்மை அல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உண்மையிலேயே புத்தகங்கள்ல நம்ம அப்படித்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா புத்தகங்கள்ல அது வந்து கதை, இதிகாசங்கள் புராணங்கள் அப்படின்னா அது கதை தான், அது இயற்றப்பட்ட கதைகள் தான் அது.
ஆமா, அதேதான்.
அப்படி ஒண்ணு அதை அவங்க சொன்னதுக்காக அங்கே உள்ள விஸ்வ இந்து பரிஷத் எல்லாம் சேர்ந்து பெரிய அளவுல சண்டை போட்டு, அது ஒரு தனியார் பள்ளி, பெரிய அளவுல சண்டை போட்டு அந்த டீச்சரை வந்து, ஆசிரியரை வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க.
இதுக்கு எதுக்கு பணி நீக்கம் செய்யணும்?
அதுதான் நான் சொல்றேன்.
கர்நாடகா.
அதாவது என்னன்னா, தவறா கர்நாடகா அரசு வந்து காங்கிரஸ் அரசு, ஆனா அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல.
ஆமா,
ஏன்னா மதத்தின் பேரால் பரப்பப்படுகின்ற கருத்துக்கள் அங்க தலைவிரித்து ஆடுகின்றன. அதனுடைய விளைவு, ஒரு தனியார் பள்ளியில உள்ள ஒரு ஆசிரியர் நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த காரணத்துக்காக நீக்கப்பட்டிருக்கிறார், உண்மையை சொன்னதற்காக நீக்கப்பட்டிருக்கிறார், வேற ஒண்ணும் இல்லை, அவர் உண்மையை சொன்னதற்காக நீக்கப்பட்டிருக்கிறார்.
உண்மைதான் சொல்லியிருக்காங்க. வரலாற்று
ஆமா, அப்ப இந்த நாடு எங்க போய்கிட்டு இருக்கு? நீங்க இந்த ரெண்டு இதையுமே எடுத்து பாருங்க. நமக்கான சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி இந்த ரெண்டுமே என்ன நடக்கும் அடுத்த முறை இவர் கைக்கு நாடு சென்றால் என்ன நடக்கும் என்பதற்கு இது சின்ன எடுத்துக்காட்டு. நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. இதற்கு மேலேயும் நம்ம இந்த அரசை வந்து தொடர விட்டால், அடுத்த முறை தொடர விட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. இந்த ஆபத்திலிருந்து நாம தற்காத்துக் கொள்வதற்கு இந்தியா கூட்டணி வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை.
ஆபத்து.
எல்லா விட்டுவிட வேண்டும். விட்டுவிட்டால் மாத்திரம்தான் நிச்சயமாக சிறக்கும். இல்லாவிடில் மிகப்பெரிய வீழ்ச்சி. நாம வந்து இவ்வளவு காலம் கட்டி, அதாவது ஐயா, அண்ணா, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றோர் தங்களுடைய உழைப்பை எல்லாம் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்களோ அத்துணை உழைப்பும் வீணடிக்கப்படும்.
ம்.
இது நாம வந்து ரொம்ப தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. நிச்சயமா இந்த நாட்டிற்கான ஒரு முடிவுரையா இல்லை, இனிமேல் தான் அந்த நாடு வந்து ஒரு தனி என்ன ஒரு தொடக்கத்தை நோக்கி, நல்ல தொடக்கத்தை நோக்கி போக போகிறதா என்பது இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்குள் நமக்கு அந்த விடை தெரிந்துவிடும். அதற்காக நாம இதுக்கு தயாராகணும். தயாராக வேண்டியது என்னுடைய கடமை.
சரிங்க.
சொல்லுங்க.
இப்போ எஸ்வி சேகர் அவர்கள் மேல ஒரு வழக்கு நடந்துட்டு இருந்தது கோர்ட்ல. அது உங்களுக்கு தெரியும். அந்த வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு.
அந்த வழக்கு ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அவங்களுக்கு 1 மாசம் தண்டனை குடுத்துருக்காங்க. என்ன வழக்கு?
அவருக்கு 1 மாதம் சிறை தண்டனை, 15,000 ரூபாய் அபராதம் அப்படின்னு வந்திருக்குது.
ஆமா. ம். ஆமா.
அதாவது நம்ம எடப்பாடியார் ஆட்சியில கிரிஜான்னு ஒருத்தவங்க தலைமை நிலைய செயலாளர் இருந்தாங்க.
ம்.
தலைமை நிலைய செயலாளர் இருந்தாங்க. அவங்க வந்து அரசு தலைமை செயலாளர். அவங்க வந்து இவருடைய அண்ணி, எஸ் வி சேகருடைய அண்ணி.
ஆமா.
அந்த காலத்துல வந்து இவர் பாதுகாக்கப்பட்டார். இப்படி ஒன்று சொன்னதுனால பத்திரிகையாளர்கள்லாம் வெகுண்டு எழுந்து, அது எவ்வளவு கடுமையான ஒரு கொச்சையான ஒரு சொல்லை வந்து அவர் வந்து செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாருன்னா, பெண்கள், அதாவது அந்த அவர் சொன்னது என்னன்னா, பத்திரிகை துறையில் வேலை பார்க்கின்ற பெண்கள் எல்லாம் அதற்கு மேலே உள்ளவர்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு, அட்ஜஸ்ட் பண்ணா மட்டும்தான் இவங்க பத்திரிகையில மேல் இடத்துக்கு வர முடியும் சொல்றாரு.
பெண்கள் படிக்க செல்லக்கூடிய பெண்கள் மீது வர முடியும். பெண்களால வர முடியும்.
ஆமா, இதை நான் வந்து ரொம்ப இதா சொல்லிட்டேன். அதுல வந்து இன்னும் அவருக்கு இதையே பச்சையா போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். இதையே வந்து பட்டவத்திரம் போட்டு உடைச்சிருப்பாரு. அது என்னன்னா, அது அவர் போட்ட பதிவு அல்ல, அந்த பதிவு வேற ஒருத்தர் போட்ட பதிவை தூக்கி இவர் ஷேர் பண்றாரு. இவர் ஷேர் பண்ணாரு, அதான் அவர் பண்ண வேலை.
ஷேர் வேறவங்க போட்ட பதிவா இருந்தாலும் அந்த கருத்துல அவர் உடன்படவும் தானே ஷேர் பண்றாரு.
ஆமா, உடன்பாடு இருக்கிறதுனால ஷேர் பண்றாரு. நம்ம வந்து எஸ் வி சேகருக்கு வக்காலத்து வாங்கல. அவர் அதாவது என்ன நடந்ததுன்னு சொல்றாரு, பத்திரிகையாளர் முறையில என்ன நடந்ததுன்னு சொல்றாரு.
ஷேர்
அவர் அதை எடுத்து ஷேர் பண்றாரு.
ஆ.
அது நிச்சயமா அவருக்கு அது உடன்பாடான கருத்துங்கிறதுனால இன்னும் 4 பேருக்கு போய் ஷேர் அவர் போடுறாரு. அதானே போட்டுக்கிறது அர்த்தம்.
ஆமா. ம்.
அப்போ அவர் செஞ்சது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த தண்டனை எல்லாம் ரொம்ப குறைவான தண்டனை.
ஐயோ!
இந்த ஒரு மாத காலம் என்பது மிக குறைவான தண்டனை. ஆமா, அது இவர் போய் பாவம் இவரை வந்து முன்ஜாமீன் கேட்டு அலைஞ்சார். அப்ப துரை அருண்ங்கிற வழக்கறிஞர் தான் வந்து அந்த முன்ஜாமீன் கிடைக்காத முடியாத அளவுக்கு ஒரு 4-5 முறை அவரை வந்து அந்த வழக்கு முன்ஜாமீன் வாங்க முடியாத அளவுக்கு தடுத்தார். துரை அருண் அப்படிங்கிற வக்கீல் வழக்கறிஞர், அவர் தான் திராவிட கழகத்தில் இருக்கிறார்.
ம்.
அவருடைய அந்த வழக்கறிஞர் தான் இந்த வேலையை வந்து அப்படி.
திராவிடர் கழகத்துக்காரங்களா?
ஆமா, அந்த வழக்கறிஞர் அவர் தான் இதை அவரை வந்து முன்ஜாமீன் கிடைக்க விடாம பண்ணது. அவர் ரொம்ப ரொம்ப திணறி போயிட்டார். அந்த நேரத்துல ரொம்ப திணறி போய் என்னடா இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு. இவங்கெல்லாம் அதாவது என்னன்னா, இதுக்கு அவரை மட்டும் குறை சொல்ல முடியாது. அவர் வணங்குற, அவர் நேசிக்கின்ற, பூஜிக்கின்ற சங்கராச்சாரியார் அப்படித்தானே சொல்லியிருக்கிறாரு. வேலைக்கு போகின்ற பெண்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள்ங்கிறாரு.
ஆமா.
இந்த ஒழுக்கம் கெட்டவர்களுக்கு என்ன நீங்க இந்த நாட்டுல பெண்கள் ஒழுக்கம் கெட்டவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்? அதுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவர் சொன்னதான் இவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
ஆமா, இது வந்து ஆமா, இதுல வந்து
அவர் குருவா ஏற்றுக்கவர்னு சொல்றாரு. அவர் மட்டும் இல்ல, இன்னும் இணையதளத்துல வீடியோஸ் எல்லாம் நிறைய அந்த சாமியாருங்க போடுற வீடியோஸ் எல்லாமே பெண்களை ஒழுக்கம் இல்லாதவங்களா தான்
அது அப்படித்தான் இருக்கும். இல்ல அவங்களை பொறுத்தளவுக்கு, அதாவது அவர்கள் பார்ப்பனர்களை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து பார்ப்பனர், சத்திரிய, வைசிய, சூத்திரர் இப்படிங்கிற 4 பிரிவுகளாக பிரித்து வைத்ததுக்கு பிறகு அதற்கு கீழான ஒரு பிரிவாகத்தான் பெண்களை வைத்திருக்கிறார்.
பெண்களை வச்சிருக்காங்க.
இவங்க பெண்களை வச்சிருக்கிறது அப்படித்தான். அதனாலதான் பெண்களை கொச்சைப்படுத்துறதுங்கிறது அவங்களுக்கு மிக சாதாரண வேலை. அவன் வந்து ஆரியர்கள் வந்து வெளிநாட்டுல அந்த கைபர் போலன் கணவாய் வழியாக வருகின்ற பொழுது அவர்கள் எந்த பெண்களையும் கூட்டிக் கொண்டு வரவில்லை. ஆரிய பெண்கள் வரவில்லை.
சரி சரி.
வந்தது வெறும் ஆண்கள் மாத்திரமே. நாடோடி கும்பலாக வந்தது வெறும் ஆண்கள் மாத்திரமே.
ஆண்கள்
பெண்கள் அங்கேயே நின்று விட்டார்கள், நாங்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவர்கள் வெறும் ஆண்களாக வந்தார்கள். இங்கே உள்ள பெண்களை சேர்த்துக் கொண்டார்கள்.
ஆண்களாக வந்து இங்க வந்து கலப்பு ஆயிடுச்சு.
இங்கே உள்ள பெண்களை சேர்த்துக் கொண்டார்கள். அதனால இந்த பெண்கள் மேல, அவங்க பெண்கள் மேல அவங்களுக்கு எப்பயுமே நல்ல எண்ணம் வராது.
ஓ.
இழிவா தான் வச்சுக்குவாங்க. இந்த பெண்கள் அவங்க பெண்கள் கிடையாது. ஆனா இந்த பெண்கள் இருக்கிறாங்களே, இந்த பார்ப்பன பெண்கள், அடாடா அவர்கள் தங்களை பற்றி ஏதோ ரொம்ப உயர்வாக நினைச்சுக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு இவங்க பேசுற பேச்சு இவங்க செய்யறது பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த பார்ப்பனத்தனத்தோட பேசுற தன்மை இருக்கு பாருங்க. நம்மளால அதை சகிக்கவே முடியாது. அவ்வளவு கடுமையா பேசிக்கிறாங்க. அவ்வளவு நமக்கு நம்ம தான் பாக்குறோமே, எத்தனை பேரை பாக்குறோம், எத்தனை அந்த
அந்த உமா ரங்கநாத் கவுன்சிலர் எப்படி எப்படிலாம் பேசியிருக்காங்க. உமா ரங்கநாத் கவுன்சிலர், உமா ரங்கநாத் கவுன்சிலர் இருக்காங்க.
யாருங்க? அதுதான் சொல்றேன், அதுதாங்க சொல்றேன்.
அவங்க எவ்வளவு கேவலமா.
அந்த இவங்க ரொம்ப கடுமையா பேசுறாங்க, ரொம்ப கொடுமையா பேசுறாங்க.
ஆ.
உண்மையிலேயே அவர்கள் நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க இன்னைக்கு வந்து பேசுற அளவுக்கு உங்களுக்கு உரிமை கிடைச்சது எப்படின்னு முதல்ல நீங்க உணரணுமே.
ஆ.
இந்த நாட்டுல அந்த உரிமை எப்படி வந்தது உங்களுக்கு? அந்த உரிமை கிடைச்சது எப்படி உங்களுக்கு? முழுக்க முழுக்க நீங்க வந்து இதா இருக்கிறீங்க.
யாரு?
வீட்டுக்குள்ள மொட்டையடிச்சு நீங்க வந்து கணவனை இழந்தால் மொட்டையடித்து நீங்க மூலையில உட்கார வைக்கப்பட வேண்டியவர்கள்.
ஆ.
அப்படித்தானே இருந்தீங்க ஒரு காலத்துல.
உப்பு போடாம சாப்பிட்டு, உப்பு போடாம சாப்பிட்டுட்டு மூலையில உட்காந்து.
உப்பு போடல, வெங்காயம் சேர்க்க மாட்டீங்க, பூண்டு சேர்க்க மாட்டீங்க, இதெல்லாம் விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அது அவங்களுடைய பழக்க வழக்கம். ஏன் அதெல்லாம் ஏன் சேர்க்கக்கூடாது? ஏன்னா உங்களுக்கு அந்த உரிமையே இல்லை. நீங்க மூலையில உட்கார வைக்கப்பட்டவர்கள். ஆனா இந்த மூலையில உட்கார வைக்கப்பட்டவர்கள்லாம் மறுபடியும் அதெல்லாம் கூடாதுன்னு நீங்க வெளியில வந்து இன்னைக்கு பேசுற பேச்சு, இன்னைக்கு நீங்க உங்களுடைய வீடுகளையே இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் எப்படி வந்தது? இந்த மக்கள் பண்படுத்தப்பட்டாங்க அந்த மாதிரி. அப்படி பண்ணதுனால நீங்க அந்த மாதிரிலாம் வந்தீங்க.
ஒரு முறை வந்து சிவசங்கரி, எழுத்தாளர் சிவசங்கரி வந்து திராவிட கழகத்துல ஆசிரியர் வீரமணி ஐயாவை சந்திக்கிறாங்க, ஆசிரியர் சந்திக்கிறாங்க. அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கிறப்போ வந்து அவர் பல கேள்விகள் கேட்கறாங்க. அவங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே வர்றாரு. அவரு சொல்லிட்டு வர்றப்போ நீங்க கேளிக்கை விடுதிக்கெல்லாம் போவீங்களான்னு கேட்கிறாரு. அவர் அதெல்லாம் எனக்கு பழக்கமே கிடையாதுன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அவங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க, ஒரு என்ன நடக்குதுன்னா பாக்குறேன், எனக்கு அதுக்கெல்லாம் நேரமும் கிடையாது, வேலையும் கிடையாது, என்னுடைய சிந்தனைலாம் அப்படியாப்பட்டது கிடையாதுங்க. அந்த நாட்டு மக்களோட பழக்கணும், அந்த நாட்டுல ஏதாவது புத்தகங்கள் இருந்தால் புத்தகங்களை படிப்பேன், அந்த என்னுடைய நான் எதை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அவருக்கு சொல்லிட்டு இது பண்றாரு. அப்போ வந்து முற்போக்கான கருத்துக்களையும் அவர் வந்து ஆசிரியர் வந்து சிவசங்கரிட்ட சொல்றாரு. இதை சிவசங்கரி எப்ப சொல்றாங்கன்னா, அது திரும்ப வந்து சிவசங்கருடைய கணவரை இழந்த பிறகு அப்போ அவங்க சொல்றாங்க இந்த விஷயத்த. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொட்டும் பூவும் என்னுடைய தாய் வைத்தது, இந்த பொட்டும் பூவையும் என்னுடைய இடையில் வந்து இடையில் சென்று என் கணவருக்காக நான் இழக்க விரும்பவில்லை சொல்றாங்க. இது எப்படி உங்களுக்கு இது என்ன வந்ததுன்னு கேட்கிறப்ப நான் அப்ப சொல்றாங்க அவங்க, நான் திராவிட கழகத்துல வீரமணி அவர்களை சந்திக்கும் பொழுது அவர் என்னிடம் சொன்னதை நான் இப்படி நினைவு கூறுகிறேன்னு சொல்றாங்க. அப்படி இந்த பார்ப்பன பெண்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து தள்ளி வைக்கப்பட்டவர்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். அவர்கள் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளவு இந்த மாறி வந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தினுடைய மாற்றம் இதை எதனால் உருவாக்கப்பட்டது, இது எப்படி வந்தது என்பதை யோசித்து பார்த்தாலே அவர்களுக்கு தெரியும். தந்தை பெரியாருடைய உழைப்பு, இந்த தமிழ்நாட்டில் தந்தை பெரியாருடைய உழைப்பு எப்படியாப்பட்ட உழைப்பு, அந்த உழைப்பினுடைய பலனைத்தான் நாம் இப்ப எல்லாமே அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் பெண்கள் வேலைக்கு வெளியில வர்றாங்க. எல்லா இதுலையும் வந்து பணிபுரிகிறாங்கன்னா அதுக்கு காரணம் தந்தை பெரியாருடைய உழைப்பு, இங்க திராவிட இயக்கத்தினுடைய உழைப்பு, அரசியலுக்கு வந்து அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்ததால் ஏற்பட்ட மாற்றம், முத்தமிழர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஐடி எல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்களே, டைடல் பார்க் வந்தது, டைடல் பூங்கா எப்படி வந்தது?
ஆமா
முழுக்க முழுக்க கலைஞர் அவர்கள் காரணம் இல்லையா? இன்னைக்கு பெண்கள் வந்து அந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் வேலைக்கு செல்கிறாங்க, எப்படி செல்கிறாங்க, பணிக்கு செல்கிறாங்க, எப்படி செல்ல முடியுது?
ஆமா ஆமா
இரவுல ஏதோ ஒரு டாக்ஸியை கூட்டி கொண்டு போயிட்டு இதுல இறக்கி விட்டு அவங்க இது முடிஞ்ச பிறகு, பணி முடிஞ்ச பிறகு திருப்பி கொண்டு வந்து நம்பிக்கையா இந்த நாட்டுல வந்து நான் போக முடியுது, வர முடியுது.
சொல்றேன்,
இந்த மாற்றங்கள், இந்த பெண்களுக்கு இந்த இந்த துணிச்சல் எப்படி வந்தது? இதையெல்லாம் கொடுத்தது திராவிட இயக்கம் இல்லையா? ஆனா அந்த திராவிட இயக்கத்தை தான் கொச்சைப்படுத்துவார்கள், கேலி செய்வார்கள், எல்லாம் செய்வார்கள். இப்படி செய்வதன் ஒரு சொல் தான் எஸ் வி சேகர் சொன்னதல்ல, எடுத்து ஷேர் பண்ண.
ஷேர் பண்ணணும்.
அதுதான் அதனுடைய விளைவை தான் இன்னைக்கு வந்து அனுபவிக்கிறார். இன்னைக்கு வந்து ஒரு மாத காலம் தண்டனை. இதை வந்து அடுத்து அவரு நான் உடனே உயர் நீதிமன்றம் போவேன்,
பெண்களை இழிவுபடுத்தினா தண்டனை உண்டுன்றத ப்ரூஃப் பண்ணிட்டாங்க.
ப்ரூவ் பண்ணிட்டாங்க. உயர் நீதிமன்றத்துக்கு நான் போவேன் இருக்கிறாரு. அதற்கும் வந்து நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது, கீழமை நீதிமன்றம் அனுமதி. வேற என்ன பண்ண முடியும்? சரி போங்க, ஒரு மாத தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது, போங்க போயிட்டு வாங்க அப்படின்னு. ஆனா என்னன்னா புரிந்து கொள்ளணும், வெளியில வர்ற பெண்கள் நம்ம வந்து நீங்க சகோதரியா நினைக்கிறியா தோழரா நினைக்கிறியாங்கிறத அல்ல பிரச்சனை. நீ எப்படி வேணா நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் பேசுகின்ற சொற்கள் எந்த ஒரு சொல்லும் பெண்ணை சக தோழராக பார்க்க வேண்டிய சொல்லா இருக்கணும். அதைத்தான் நீங்கள் செய்யணும். அது எந்த துறையா இருக்கட்டும், அவர் இருக்கிற திரைத்துறையிலும் அப்படித்தானே, திரைத்துறையிலும் பெண்கள் வந்து பணிபுரிகிறது இல்லையா? அப்ப நீங்க இப்படி சொல்லுவீங்களா? இப்ப உங்க அண்ணியே வந்து அவ்வளவு பெரிய பதவிக்கு வந்திருக்காங்களே, தமிழ்நாட்டு அரசுடைய மிகப்பெரிய பதவியில போய்த்தானே அவங்க வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க.
அவங்கள இப்படி சொல்ல முடியுமா? ஆமா.
அப்ப உங்களுடைய இந்த கேவலமான சொற்கள் வந்து எதை நோக்கி, யாரை நோக்கி இருக்கிறது?
அவங்க
நம்ம அப்படித்தான் யோசிக்கணும். ஒரு சொல்றப்போ அதனுடைய பின்விளைவு எப்படி இருக்கணும் யோசிக்கணும் இல்லையா? அதையெல்லாம் அவர் யோசித்து பார்த்திருக்க வேண்டும். இனிமேலாவது இது வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பு என்பது இனிமேலாவது வருகின்ற யாராக இருந்தாலும், எந்த ஆண்களாக இருந்தாலும், பெண்கள் பொது வாழ்வைக்கு வந்த பெண்களையோ பணிகளுக்கு செல்கின்ற பெண்களையோ கேவலமாக பேசுவது என்பது இருக்கக்கூடாது. அவர்களை நம்மை போன்ற ஒருவராக கருதுவது என்பது மாத்திரமே சரியானதாக இருக்க முடியும். இதற்கு இந்த தண்டனை நாம் மிகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றுதான். எஸ் வி சேகருக்கு இந்த தண்டனை அவசியமான ஒன்று.
பல்வேறு கருத்துக்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி தோழர்.
நன்றி.